நமது சென்னை இதழ் சமூக குரல் நிர்வாகிகள் நிருபர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். 2026க்கான நிர்வாகிகள் இறுதி பட்டியல். 2026க்கான சென்னை இதழ், தமிழ் மாத இதழ் மற்றும் சமூக குரல் வார இதழ் பத்திரிகையின் நிர்வாகிகள் நியமனம். திரு ஆர் யாதவராஜ் சென்னை இதழ் சமூக குரல் பத்திரிகையின் ஆசிரியராக இனி வரும் காலங்களில் செயல்படுவார். சென்னை இதழ் பத்திரிகையின் துணை ஆசிரியர் திரு பத்மா வெங்கட் அவர்கள். இல்ல இல்ல, கிளாப் பண்ணுங்க. இது ஒவ்வொருத்தரும் ஏந்துக்குமா கிளாப் பண்ண, அது தப்பு. குழப்பாத. நன்றிண்ணா. சென்னை இதழ் மற்றும் சமூக குரல் பத்திரிகையின் கௌரவ ஆசிரியர் திரு ரவி அவர்கள். சமூக குரல் பத்திரிகையின் துணை ஆசிரியர் ஸ்ரீ திருமலை அவர்கள். அதைத் தொடர்ந்து சென்னை இதழ் பத்திரிகையின் இணை ஆசிரியர் திரு டி சதீஷ்குமார். சென்னை இதழ் பத்திரிகையின் கூடுதல் இணை ஆசிரியர் திரு வி மோகன் அவர்கள். சென்னை இதழ் பத்திரிகை மற்றும் சமூக குரல் பத்திரிகையின் கூடுதல் கௌரவ ஆசிரியராக திரு எச்சேந்திர பாபு அவர்கள் செயல்படுவார். சென்னை இதழ் பத்திரிகையின் கௌரவ தலைவர் திரு ஜோதி பிரகாஷ் எக்ஸ்எம்சி அவர்கள். கடைசியா எதனா கருத்து வேறுபாடு இருந்தா சொல்லிருங்க, அதையும் சொல்லிடுறேன். சென்னை இதழ் பத்திரிகையின் பொறுப்பாசிரியர் திரு ஆர் எம் சரவணன் அவர்கள். சென்னை இதழ் பத்திரிகையின் கூடுதல் கௌரவ தலைவர் திரு விமல் தீபன் அவர்கள். சென்னை இதழ் பத்திரிகையின் கூடுதல் பொறுப்பாசிரியர் திரு வடிவேல் அவர்கள். சமூக குரல் பத்திரிகையின் இணை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் திரு எம் எஸ் கார்த்தி, திரு செல்வராஜ், திரு செல்வம். சமூக குரல் பத்திரிகையின் கூடுதல் இணை ஆசிரியர்கள், அதே போலதான் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் திரு தசரதன், திரு முருகன். இவங்க ரெண்டு பேரும் இந்த முதல் இணை ஆசிரியர்களாக இருப்பாங்க. சமூக குரல் பத்திரிகையின் பொறுப்பாசிரியர்கள் திரு சுகுமார், திரு கணேஷ் அசார், திரு ஜெயசீலன் அவர்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சமூக குரல் பத்திரிகையின் கூடுதல் பொறுப்பாசிரியர்கள் திரு கோபிநாத், திரு சரத், திரு லோகேஷ், திரு யுவராஜ். அவரால் கிளாப் பண்ண முடியாது, அவர் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. திரு தினேஷ் அவர்கள்.
அனைவருக்கும் சென்னை இதழ் மற்றும் சமூக குரல் பத்திரிகையின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.